வணக்கம், வாங்க. இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் என்னென்னு கேட்டால், அன்றைக்கு ஜெர்மன் தேர்தலை பற்றி போட்டிருந்தேன். டிசம்பர் மாதம் நடுப்பகுதியில் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு போகிறாங்க பாராளுமன்றத்தில். அப்படி அதில் தோற்றால் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தேர்தல் நடத்த போயினோம் சொல்லி எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் ஒன்று சேர்ந்து கதைச்சு இப்போ முடிவுக்கு வந்திருக்கணும். இப்போ வார மாதம் நம்பிக்கையில்லா பிரேரணம் பாராளுமன்றத்தில் எடுக்க போயினோம். அதுபோக மற்றது உக்ரைன் மாஸ்கோ இப்போ ராக்கெட்டுன்னு சொல்லி, அதாவது ஜெர்மன் 500 கிலோமீட்டர் போய் தாக்கக்கூடிய ஏவுகணையை கேட்டுக்கொண்டிருக்குது. அந்த ஏவுகணை இப்போ இங்கே எங்களோட பிரதமர் கொடுக்க இல்லை திரையிலான்னு சொல்லி நிற்கிறேன். எல்லாத்துக்கும் கொடுத்தால் Russia ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்தது, உங்களோட வெளிநாட்டு ஆயுதங்கள் எங்களோட நாட்டுக்கு, அதாவது உங்களோட ஏவுகணையால் எங்களோட நாட்டுக்குள்ளே வந்து விழுந்து இராணுவ நிலைமை தாக்குதல் நடத்தினால் அது நீங்கள் எங்கள் மீது நேரடியாக தாக்குதல் நடத்தணும்னு கருதி உங்கள் மேலே நாங்களும் திருப்பி தாக்குவோம்னு சொல்லி, அதனால் அந்த பயத்தில் இவ்வளோ கொடுக்கா இருந்தவன். இப்போ ஜெர்மன்லேயே அரசாங்கம் கலைய போதும், ஒன்று ரெண்டு மாதத்தில் அமெரிக்காலேயும் கலைய போதும். அப்போ ஜெர்மன் அரசாங்கம் இன்னும் இந்த ஆயுதத்தை கொடுக்கறதுக்கு ஓகே பண்ணல. ஆனால் நான் ஒரு துரோணன்னு சொல்லி அந்த பெரிய ஆயுதத்தின் மினி அப்படின்னு சொன்னால் சின்ன ஆயுதம் ஒன்று குடிக்கிறேன். நான் ஒரு துரோணன் சேர்ந்து குடிக்கணும். அது ஆளில்லா விமானம் மூலம் கொண்டே தாக்குறது போல் வாரம் மாதம் 4000 400 சாரி 4000 4000 இல்லாமல் சொல்லிக்கணும். அது வாரம் மாதம் குடிக்கணும். ஓகே,
இங்கே வர்க்க இந்த டவுரஸ் வந்து இந்த ஆயுதத்தை தான் கேட்டுக்கொண்டிருக்கணும். இது ஜெர்மன் தரமாட்டேன்னு சொல்லுது. இது அது பயங்கர ஆயுதம். அதாவது விமானம் மூலம் கொண்டு போய் ஒரு ஆயுதம். இது 500 கிலோமீட்டர் வரைக்கும் பாயும், பயங்கர சேதத்தை ஏற்படுத்தும். இது விமானத்தில் பொருத்தி அப்போ இந்த ரடார் மூலம் அப்படியே பறந்து கொண்டு போகும். போயிட்டு அடித்து பெரிய சேதத்தை ஏற்படும், பெரிய கேம்பை அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு. இதை கேட்கினம், இது தரமாட்டோம்னு சொல்லி நிற்கும் ஜெர்மனி. இது வரைக்கும் கொடுக்க தாரான்னு சொல்லல, நாங்கள் தரமாட்டோம். இது கொடுத்தால் பயங்கர அழிவுகளை ஏற்படுத்தும். அது உண்மை. அங்கே மொஸ்கோ வரைக்குமே போகும் இந்த ஆயுதம் அடித்தா. அதாவது இது பெரிய பல சேதத்தை ஏற்படுத்தும்.
மற்றது அமெரிக்கா பொறுத்தமட்டில் அமெரிக்கா தைமான் தான் அடுத்த ஜனாதிபதி பதவி ஏற்க போகிறார். அப்போ இப்போ உள்ள அந்த ஜோன் பைடன் அவர் என்ன செய்துவிட்டார் என்றால், முந்த நாள் சொல்லிவிட்டார், நீங்கள் எங்களோட ஆயுதத்தை Russia மேலே பாவிக்கலாம்னு சொல்லி, எங்களோட ஏவுகணைகளை நீங்கள் Russia மேலே பாவிக்கலாம்னு. இவ்வளோ Russia நாட்டுக்குள்ளேயே கொண்டே அடிக்க, அதாவது Russia நாட்டில் உள்ள இராணுவ நிலைமை மேலே தாக்குதல் நடத்தலாம்னு சொல்லி. இதுவரை காலமும் Russia சொல்லி கொண்டு தான் உங்களோட நாட்டு ஆயுதங்கள் எங்களோட நாட்டுக்குள்ளே வந்து விழுந்தால் நீங்கள் எங்களை நேரடியாக தாக்குறன்னு சொல்லி கருதுவோம்னு சொல்லி. அது இதுவரை காலம் அமெரிக்க அரசாங்கம் அதை அலௌட் பண்ணல உக்ரைனுக்கு அடிக்க சொல்லி. இப்போ அந்த ஆயுதத்தை அடிக்க சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த ஆயுதம் 300 கிலோமீட்டர் வரைக்கும் போய் தாக்கக்கூடிய ஆயுதம். இப்போ இது போய் அங்கே அடித்து இராணுவ நிலையங்களை அழித்தால் Russia சொல்லும் அமெரிக்கா என் மேலே தாக்குதல் நடத்திருத்தான்னு சொல்லும். அப்போ இதனால் என்னென்ன பிரச்சனை வருதோ தெரியாது. இந்த ஒன்றரை மாதத்துக்குள்ளே இருக்கிற ரெண்டு அரசாங்கங்களும் என்னென்ன முடிவுகள் எடுத்திருக்கிறான்னு பாருங்க. இதால் உலக நாடுகளுக்கு என்ன ஆபத்து வர போதும், என்ன நடக்க போதும்னு எல்லாரும் பார்த்துக்கொண்டு பயந்து தான் இருக்கிறோம். சரி பார்ப்போம் என்ன நடக்குன்னு. சரி வாங்க இந்த ஆயுதங்களை பார்ப்போம், என்னென்ன ஆயுதங்கள். ஓகே சரி வாங்க.
இங்க பாருங்க, இந்த ஆயுதம் தான் அமெரிக்கா சொல்லி கிடக்கு, நான் நீங்கள் அடிக்கலாம்னு சொல்லி. இது 300 கிலோமீட்டர் வரைக்கும் பாயும். அதாவது Russia வுக்கு உள்ளுக்கு போயிட்டு இராணுவ நிலைமை தான் துல்லியமாக தாக்கும். ஆனால் Russia விட்டையும் S-400ன்னு சொல்லி S-400ன்னு சொல்லி எதிர்ப்பு ஏவுகணை நல்ல ரடார் மூலம் கண்காணிப்பு ஏவுகணைகள் இருக்குது.
வீடியோ நான் அவசரமாக தான் போட்டுறேன். இந்த நேரங்கள் இல்லை, வேலைக்கு போகியா போயிட்டு. அதால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, கொமெண்ட் எழுதி விடுங்க. ஓகே, நிறைய பேர் கேட்டீங்க அன்றைக்கி என்ன காலமாக வீடியோ போடுறேன்னு சொல்லி. உண்மையாக எனக்கு டைம் இல்லை. அப்போ அதால் தான் கண்ணால் பிடிச்சிட்டு சரி டப்பான்னு இந்த இது பின் செய்தியை புது செய்தியை போடுவோம் தான் டப்பான்னு போடணும். ஓகே, பாய்.